ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் இப்போ நம்ம எங்கே இருக்கோன்னு பார்த்தீங்கன்னா பாகலூர் மாட்டுச்சந்தை தான் இருக்கோம் இந்த வாரம் பார்த்தீங்கன்னா நிறைய மாடங்கே வந்துருந்துச்சு நாட்டு மாடங்க ஜெர்சி ஹெச்எஃப் கிடேரி கண்ணுங்க எல்லாமே நிறைய வந்துருந்துச்சு நீங்கள் இந்த வீடியோவில் எல்லாமே பார்க்கலாம் நம்ம ரேட்டெல்லாம் கேட்டு வச்சிருக்கோம் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லும் பாருங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் இதே மாதிரி வீடியோ பார்க்குன்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் அண்ணா எக்ஸ்ட்ரா எழுது ரேட்டா

ಅದು ನಿಮ್ದೇನಣ್ಣ ಹ್ಮ್ ಎಷ್ಟು ಜನ ಅದು ಒಂದು ಇಪ್ಪತ್ತು ಒಂದು ಇಪ್ಪತ್ತಣ್ಣ ಅಲ್ಲಾಕಿದಣ್ಣ ಅದು ಆರೋರಲ್ಲ ಹಾ ಎಲ್ಲ ಕೆಲ್ಸಗಳ ಬಂಡಿ ಹಾಂ ಅಣ್ಣ ಎಷ್ಟ ಇದ್ರ ಜೊತೆ ಅರವತ್ತೆಂಟಣ್ಣ அண்ணா நிம் தேனா அண்ணா எஸ்ட் ஹெல்த்தீரா ரேட்ண்ணா ஆம்பைதா எண்ணி பல்லண்ணா ஆறு பல்லா ஆவலுக்குண்ணா கூலிக்கு நீங்கள் பாருங்கள் ரெண்டு கிலோரை காலையில வாங்கி கட்டி போட்டு வச்சுருக்காங்க இதெல்லாம் மகாராஷ்டா சேர்ந்த மாடுங்க

ಓ ನಿಮ್ದಿಲ್ಲ ಇದೇ ಇದು ನಿಮ್ದನಾ ಇದೆಷ್ಟು ಜನ ಹೇಳ್ತೀರಾ ಜೊತೆ ಒಂದು ಹತ್ತನ ಕಡೆನಾ ಇದು ಅಣ್ಣ ಎಷ್ಟು ಜನ ಜೊತೆ ಎಪ್ಪತ್ತೆರಡು ಅಣ್ಣ ಅಲ್ಲಾಕಿದನಾ ಇನ್ನೂ ಹಾಕಿಲ್ಲ ಅಣ್ಣ ಎಷ್ಟು ಹೇಳ್ತೀರಾ ಒಂದು ಮೂವತ್ತೈದಣ್ಣ ಕಡೆ ಅಣ್ಣ ಎಷ್ಟನ್ನ ಹೇಳ್ತೀರಾ ಜೊತೆ சரி நான் ரேட்டா ஓகே அண்ணா எஸ்ட் ஹெல்த்த ரேட்டு அண்ணா அல்லாக்கண்ணா இன்னில் பலான இல்ல ಪಲ ಅಣ್ಣ ಮೂರು ತಿಂಗಳು ಪಲ ಅಣ್ಣ ಅಣ್ಣ ಎಷ್ಟನ್ನು ಹೇಳ್ತೀರಿ ರೇಟ ರೇಟ್ನಾ ನಲ್ವತ್ತಾರಣ ಪಲಂಗನಾಣ ಎಷ್ಟನ್ನು ಹೇಳ್ತೀರಿ ರೇಟ್ ಹದಿನೇಳುವರೆ ಹೇಳ್ತೀರಿ ಹದಿನೇಳುವರೆ ಅಣ್ಣ ಅಣ್ಣ ಜೊತೆ

అలసరా తయారైతుంది తప్పు తయారైతుంది ఒక ఎన్నక చూడండి రెండు వాయు నొప్పింది ఒక ఎన్నకొచ్చి నొప్పుల పనిచేస్తుంది

ఎస్టనా రేటు ఇద

ಪಟ್ಟಿಗೆಲ್ಲ ಸ ತಗೊಂಡು ಬಂದ್ರೆ ಇವತ್ತು ಎಲ್ಲ ಸೇಲ್ ಆಯಿತನಾ ಹಾಂ ಅದೇ ನೀವು ಯಾವಾಗ ಕ್ವಾಲಿಟಿ ಪಟ್ಟಿಗೆ ಬರ್ತದಲ್ಲ ಬಿ ರೇಟ್ ಹೇಳ್ತೀಯಾ ಎಷ್ಟು ರೇಟ್ ಅರವತ್ತು ಸಾವಿರನಾ ಇದು ಪಲಾನ ಇಲ್ಲ ಹಾಲ ಹಾಲ ಅಣ್ಣ ಎಷ್ಟತಿರ ರೇಟ್ ಅಣ್ಣ ಎರಡು ಸೇರಿ ಐವತ್ಮೂರ ಇಲ್ಲ ಒಂದು ಎರಡು ಸೇರಿ ಎಷ್ಟಿದೆ ರೇಟ ಹದಿನೈದು ಸಾವಿರ ಅಣ್ಣ ಎಷ್ಟು ತಿಂಗಳಾಗದೆ ಆರು ತಿಂಗಳ ಒಂದೇ ತಕೊಂಡ್ ಇವತ್ತು ಬೇರೆ ಎತ್ಕೊಂಡ್ ಬಂದಿದಿರಾ ಯಾವುದು ಆ ಎಸಾನ ಅದು ನಿಮ್ದೇನಾ ಅದೆಷ್ಟು ಹೇಳ್ತೀರಿ ರೇಟಾ ಐವತ್ತೆರಡಾ ಫಲಾನಾ ಇಲ್ಲ ಹಾಲ ಇದು ಹೌದಾ ಅಷ್ಟೇನಾ ಬರೆಯೋದಿಲ್ಲ ಎಷ್ಟೇ ಹೇಳ್ತೀರಿ ರೇಟಾ ಒಂದ್ ಲಕ್ಷ ಕೊಡಪ್ಪ

எல்லா மாடுங்களெல்லாம் வாங்கி இழுத்துட்டு போயிட்டு இருக்காங்க கட்டி போடுறதுக்கு பாருங்க இதெல்லாம் நம்ம முன்னாடியே ரேட் கேட்ட மாடுங்க தான் பிடிச்சிட்டு போயிட்டு இருக்காங்க வண்டி ஏத்துறதுக்கு பாருங்க இந்த பேரண்டே சிட்டு இருக்காங்க இந்த மாடங்களுமே நம்ம விலை கேட்டிருந்தோம் ஒன்று பார்த்து என்னமோ சொல்லிட்டு இருந்தாங்க விலை வேறு வாங்கியிருக்காங்க போல் பிடிச்சிட்டு போகிறாங்க இங்கேயும் பாருங்கள் நாட்டு மாடுங்கள்லாம் ஜோடி ஜோடியாக வச்சுருக்காங்க எல்லாமே நல்லா இருக்கு பார்க்குறதுக்கும் அங்கே சிங்கிள் மாடுமே இருக்குது சிங்கிள் மாடும் வேணுனாலும் இங்கே கிடைக்கும் இல்லை ஜோடி ஜோடியாக வாங்கணுன்னாலுமே இந்த சந்தையில் வாங்கிக்கலாம் இங்கே பாருங்கள் ஹெச்எஃப் மாடுங்களாம் மாடுங்க சென்னை மாடுங்க எல்லாமே இருக்கும்

வாங்க கட்டி போட்டு வச்சிருக்க மாடுங்க வண்டி லோட் பண்றதுக்காக ரெடியாக வச்சுருக்காங்க இங்கே வண்டி வந்து நிற்கும் அப்படியே அவங்க வண்டியில் ஏற்றிடுவாங்க நிறைய வேற மாடுங்க இருக்கு எல்லாம் எச்எஃப் எருமைங்க நாட்டு மாடுங்களுமே இருக்கு இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு கிர காலாக இருக்கு பாருங்க நல்லா ஜெய்ஜாந்திக்காக இருந்துச்சு வீடியோவில் அவ்வளோ இதாக தெரியுமான்னு தெரில நேரில் ரொம்ப பெருசாகவே இருந்துச்சு இது பார்க்க கொஞ்சம் வயசா இருக்கு அதனால தான் வித்துறாங்க போல இங்கே எடுத்துட்டு வந்திருக்காங்க சண்டைக்கு பாருங்க இந்த ஹெச்எஃப்மே நல்லா அழகா இருந்துச்சு பார்க்க பாருங்க இருமைங்கெல்லாம் வாங்கி கட்டி போட்டு வச்சிருக்காங்க இதெல்லாம் இதில் போட்டு ஏற்றிடுவாங்க வண்டியில் பாருங்க எல்லாம் ரெடியாக வச்சுருக்காங்க தாரெல்லாம் போட்டு வண்டிக்கு அப்படியே அவங்க மாடலும் எல்லாம் அவங்களுக்கு தேவையானாலும் வாங்கிட்டாங்கன்னா அப்படியே உள்ள ஏற்றி லோட் பண்ணிட்டு அவ்வளோதான் கிளம்பிடுவாங்க அவ்வளோதான் இந்த வாரத்தோட வீடியோ ஃபுல்லாக பார்த்ததுக்கு நன்றி